வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Nirmala Aravind பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வாழை மரத்துக்கு இன்றைக்கி நம்ம ஒரு உரம் கொடுக்க போகிறோம். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க நம்ம செவ்வாழை தோட்டத்துக்கு போய் உரம் கொடுத்துர்லாம். இங்கே பாருங்கள், இது நம்ம செவ்வாழை மரம். பாருங்கள், அடி மரம் எந்த அளவுக்கு நல்ல ஊக்காக இருக்குதுன்னு பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மரம் நடவு செஞ்சு வந்து ஆறு மாதம் ஆகுது. எல்லா மரமும் பாருங்கள், அடி மரம் நல்லா கிண்ண நல்லா ஊக்கமாக இருக்குது. இதுக்கு நம்ம தேவையான உரத்தை நம்ம கரெக்டான டைமில் கொடுத்துட்டே இருக்கிறதுனால தான் இந்த செவ்வாழை மரம் பார்த்திங்கன்னா நல்ல ஊக்காக நல்ல கிண்ண அடி மரம் வந்து நல்ல ஊக்காக வந்திருக்கு. இப்போ நம்ம உரம் கொடுத்துர்லாம் வாங்க. இது பாருங்கள், நம்ம ப்ளூ காப்பர் தான் இன்றைக்கி நம்ம செவ்வாழை மரத்துக்கு உரமாக நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிறோம். இதை நம்ம பேரலில் கரைச்சிக்கலாம். இரநூறு லிட்டர் தண்ணிக்கு நம்ம ரெண்டு கிலோ ப்ளூ காப்பர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ப்ளூ காப்பர் சேர்த்துட்டு வந்து நல்லா அதை அப்படியே கட்டி இல்லாமல் தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டுறணும். இந்த மாதிரி கரைச்சிட்டு நம்ம மற்றதுக்கு தண்ணி பிடிச்சி இது பண்ணிக்கலாம். நம்ம எதுக்காக இந்த ப்ளூ காப்பர் கொடுக்குறோன்னு பார்த்திங்கன்னா, நம்ம செவ்வாழை மரத்தில் வந்து நூல் புழு நோய், இலை சருகு நோய், இந்த மாதிரி நோயெல்லாம் தாக்காமல் இருக்கிறதுக்காகவே நம்ம இந்த உரத்தை வந்து நம்ம கொடுக்குறோம். நம்ம மொத்தமாக நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு அறநூறு மரம் வச்சுருக்குறோம். அறநூறு மரத்துக்கு ரெண்டு கிலோன்றது சரியாக இருக்கும். இப்போ இதை நம்ம பேரலில் கரைச்சி ஒரு மரத்துக்கு ஒவ்வொரு லிட்டருன்ற விதத்துலேயும் கொடுக்கலாம். இந்த உரம் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம மற்ற எந்த உரத்தையும் இந்த ப்ளூ காப்பரோடு கலந்து கொடுக்க வேணாம். ப்ளூ காப்பர் கொடுக்கும்போது அதை மட்டும் தனியாகவே கொடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே பெனிஃபிட்டானது. இப்போ ஆறு மாதங்கும் போது மரம் அடுத்து பூ விட ஸ்டேஜு. இதனால் இந்த உரம் கொடுக்கும்போது வாடல் நோய், கிழங்கு அழுகல் நோய், இலை சருகு நோய், பழுப்பு நோய், எல்லா நோயுமே கண்ட்ரோல் ஆகிடும். இந்த ப்ளூ காப்பர்னால் பார்த்திங்கன்னா நமக்கு மரத்துக்கு சத்துக்காக ஒன்றும் கிடையாது. இது பார்த்திங்கன்னா நோய் வராமல் தடுக்கிறதுக்காகவே நம்ம இந்த ப்ளூ காப்பர் கொடுக்குறோம் நண்பர்களே. இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்க அறநூறு மரத்துக்கும் இங்கே பாருங்கள், அடிமரம் எந்த அளவுக்கு கிண்ணம் நல்லா பெருசாக வந்திருக்குன்னு. நம்ம எல்லா உரமும் நம்ம கரெக்டான டைமில் கொடுத்துட்டு வந்திருக்கோம் நண்பர்களே. மறக்காமல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு போங்க நண்பர்களே. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye bye.